ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, The Lord is the owner of all things. ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரர். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு பதிமூன்று பதினான்காவது வசனங்கள். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம்? எல்லாம் உம்மால் உண்டானது. உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். தாவீது ராஜாவுடைய கடைசி நாட்களில் நடந்த சம்பவத்தை தான் இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இதில் மூன்று பிரிவை நாம் பார்க்க முடியும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள் வரைக்கும் ஆலயத்தை கட்டுப்பிடிக்க பங்களிப்பு, மக்களுடைய பங்களிப்பை குறித்து சொல்லப்படுகிறது. இரண்டாவது பகுதி பத்திலிருந்து இருபது வசனங்கள் வரைக்கும் தாவீதினுடைய கடைசி நன்றி பலிகள். இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் சாலமோன் ராஜாவை மீண்டுமாக அபிஷேகம் பண்ணி அவனை ராஜாவாக வைத்த பகுதியை பார்க்கிறோம். இப்படி மூன்று பகுதிகளாக நாம் இதை பிரிக்கலாம். தாவீது ராஜா அவர் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவர் தன்னுடைய மனதிலே அவர் யோசித்து அதை நாத்தான் தீர்க்கதரிசி இடத்துல சொல்லும் பொழுது, நாத்தான் தீர்க்கதரிசியும் நீங்கள் செய்யலாம் என்று சொல்லி, இது நல்ல வா நல்ல செயல்தான், நீங்கள் தாராளமாக இதை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் அரண்மனையின் முற்றத்துக்குள் போவதற்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை மீண்டுமாக நாத்தான் தீர்க்கதரிசிக்கு வந்து அவர் தாவீதிடத்தில் மீண்டுமாய் வந்து கர்த்தர் அவரிடத்தில் சொன்னது, நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன்னுடைய குமாரனாகிய சாலமோன் எனக்கு ஆலயத்தை கட்டுவான் என்று சொன்னார். ஆகவே தாவீது கர்த்தருடைய ஆலயத்தை என் மகன்தான் கட்டப்போகிறான் என்று அறிந்த அவர் அதற்குள்ளாக அதை அந்த வேலையை செய்யும்படிக்கு அதுக்குரிய ஆயத்த காரியங்கள் எல்லாவற்றையும் தாவீது மேற்கொண்டார்.
தாவீது எபேசுவனாகிய ஓர்னாவுடைய களத்தை பணத்துக்கு வாங்கினார். கர்த்தர் தனக்கு தரிசனமான அந்த ஓர்னாவின் களத்தை பணம் கொடுத்து எபூசியனிடத்தில் வாங்கினார். இரண்டாவது, அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக அந்த ஆலயத்துக்கு வரைபடத்தை அவர் தயாரித்தார். ஆண்டவருடைய ஆலயம் கம்பீரமாக இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் வரைபடத்தை வரைந்து வைத்தார். மூன்றாவது பார்க்குறோம், அந்த ஆலயத்துக்கு கட்ட தேவையான பொன், வெள்ளி, மரம், விலை உயர்ந்த கற்கள், ரத்தினம், கோமேதகம், மரம், இப்படி எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்தினார். தாவீதுக்கு இப்பொழுது வயது எழுபது. ஆகவே தாவீது சபையார் எல்லாரையும் அவன் கூடி வர செய்து அங்கிருந்த அதிகாரிகள், அவர் அரசவையில் இருந்த அமைச்சர்கள் எல்லாரையும் வர வைத்து அவரிடத்தில் பேசுகிறார். அது ஒரு மனுஷனுக்கு செய்யக்கூடிய வேலை அல்ல, அது தேவனுக்கு செய்யக்கூடிய வேலை. ஆகவே அது பெரிய வேலை என்று சொல்லி அவர்களிடத்தில் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருக்கு கட்டும் ஒரு அரண்மனை என்று அவர் ஒன்றாவது வசனத்தில் சொல்வதை பார்க்கிறோம். இந்த பூமியில் தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து ஜனங்களை அறுவடை செய்யும்படியாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அதுக்கு கிறிஸ்தவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? தாவீது எத்தனை ஆயத்தங்களை அவர் செய்தார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டும்படிக்கு, ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படிக்கு, ஆதாயம் பண்ணும்படிக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து இப்போது பார்க்கிறோம். தனிப்பட்ட அர்ப்பணிப்பு நமக்குள்ள வேண்டும். உதாரணமான ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாம் ஒத்துழைக்க வேண்டும். ஆகவே இது யாருடைய வேலையோ என்று நாம் விட்டுவிடாதபடி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். ஆகவே இதை தேவன் விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டு பத்தொன்பதாவது இருபதாவது வசனங்கள், மார்க்கு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது இந்த ஆண்டவருடைய கட்டளை அங்கே எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எல்லாரும் விருப்பத்தோடு ஒத்துழைக்க வேண்டும். தங்கள் திறமைகளையும் வரங்களையும் இந்த ஊழியத்திலே பயன்படுத்த வேண்டும். உற்சாகத்தோடும் ஆவியின் சந்தோஷத்தோடும் நாம் செயல்பட வேண்டும். இப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாக இந்த பூமியிலே தேவன் விரும்புகிற தேவ சித்தத்தை, தேவ நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அருமையானவர்களே, முதலாவது பார்க்கிறோம், தேவனுக்கு கொடுப்பதிலே தாவீது ஒரு முன் உதாரணமாக இருந்தார். So David's example in giving.
அவர் சொல்கிறார், I have prepared with all my might. ரெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், நான் என்னால் இயன்ற மட்டும் ஏராளமாக சவதரித்தேன் என்று சொல்கிறார். இப்போ தாவீது ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஆண்டவருடைய வார்த்தை தனக்கு வந்த உடனே, சாலமோன் தானே கட்டப்போகிறான், அவன் அவன் இஷ்டம் எப்படியாவது கட்டட்டும் என்று விடாமல், இல்லை இல்லை அதற்கான முயற்சிகளை நானும் எடுப்பேன் என்று சொல்லி, அதுக்குரிய ஆயத்தங்களை நான் செய்வேன் என்று சொல்லி அவர் மிகவும் பிரயாசப்பட்டார். அப்போ எப்படியெல்லாம் அவர் கொடுத்தார் என்பதை பாருங்கள். ஆண்டவருக்காக தனது சொந்த ஆஸ்தியிலிருந்து அவர் கொடுத்தார் என்பதை பார்ப்போம். Giving from his own resources. யுத்தத்துக்கு செல்லும் பொழுது அங்கு கிடைத்த கொள்ளைகளிலிருந்து கிடைத்த தங்கம், வெள்ளி, பொன், இவைகளெல்லாம் இரத்தின பொருட்கள், விலையுயர்ந்த கற்கள், இவைகளெல்லாம் ஆண்டவருக்காக கொடுத்தார். அவர் ராஜாவாக ஆன பிறகு அநேகர் அவரை பாராட்டி அவருக்கு கொண்டு வந்த வெகுமதிகள், கிஃப்ட்ஸ், இவைகளெல்லாம் தனக்கு பரிசாக கிடைத்த தனிப்பட்ட சொத்தையும் அவர் ஆண்டவருக்கு கொடுத்தார். ஓப்பீரின் தங்கத்தை அவர் கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம். அதுவும் எப்படி கொடுத்தார்? சரியான வரிசையில் கொடுத்தார். Giving in right order. அதாவது முதலில் அவர் தன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு கொடுத்தார். பின்பு அவருக்கு உண்டான பொருட்களை கர்த்தருக்கு கொடுத்தார். அருமையானவர்களே, முதலாவது நாமை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆபேலை பார்க்கும்போது அவன் தன்னை முதலாவது கொடுத்தான். பின்பு அவன் காணிக்கையை கர்த்தருக்கு பலியாக கொடுத்தான். ஆகவே தான் கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஆகவே முதலாவது நாம் தேவ சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பின்பு நம்முடைய நாம் ஆண்டவருக்காக கொடுக்கிறவைகள் அங்கீகரிக்கப்படும். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, முதலாவது உங்களை நீங்கள் கர்த்தருக்கு கொடுங்கள். மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையால் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று நான் கொடுக்கிறேன் என்று உற்சாகமாய் கொடுக்கிறேன். ஆகவே வசனம் சொல்கிற உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆகவே இந்த பெரிய வேலைக்கு அவர் முதலாவது அவர் தன்னுடையதை ஆண்டவருக்காக கொடுத்தார். உண்மையான ஆவியில கொடுத்தார். Giving in true spirit. தாவீது தேவனுக்கு கொடுப்பதில் ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அவர் மக்கள் மீதோ அதிகாரிகள் மீதோ அவர் வரியை செலுத்தவில்லை, பாரத்தை சுமத்தவில்லை. ஆகவே தன்னால் இயன்றதை அதிகமாய் கொடுத்தார்.
அதுபோல் அருமையானவர்களே, இன்றைக்கு நாம மற்றவர்களை கொடுங்கள் என்று சொல்லு சொல்லுகிறோம். அதை காட்டிலும் நாம் முதலாவது கர்த்தருக்காக கொடுக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். உற்சாகமாய் கொடுங்கள். தேவனுக்கு கொடுக்கும்படி மற்றவர்களுக்கு வேண்டுகோள் செய்தார் தாவீது. David's appeal to others to give. மற்றவர்களுக்கு கொடுக்கும்படி உற்சாகப்படுத்தினார். ஐந்தாவது வசனம் பார்க்கிறோம். இப்பொழுது உங்களில் இன்றைய தினம் கர்த்தருக்கு தன் கை காணிக்கைகளை செலுத்த மனப்பூர்வமானவர்கள் யார் என்று கேட்டார். தாவீது ஆலயத்தை கட்ட அவர் மக்களுடைய விருப்பத்தை கேட்டார். வரி கொடுக்கும்படி அவர் கட்டாயம் பண்ணவில்லை. தேவன் ஒருவரையும் அவர் கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. நம்முடைய விருப்பத்தின்படி, மன விருப்பத்தின்படி மனப்பூர்வமாக கொடுப்பதை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தர் சாலமோனை இந்த வேலைக்காக தெரிந்து கொண்டார் என அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறார். நல்ல வேலைக்காக இளைஞர்கள் அவர்கள் எழுப்ப வேண்டும் இந்த நாட்களிலே. ஆகவே கர்த்தருடைய வேலை இது. இந்த ஆத்தும ஆதாயம் செய்கிற வேலையிலும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற வேலையிலும் ஊழியர்களில் நிறைய இளைஞர்கள் எழும்பணும், வாலிபர்கள் எழும்ப வேண்டும். வேலை பெரியது. வேலை என்றால் அந்த கட்டடத்தை குறித்து அவர் சொல்லவில்லை, நோக்கம் பெரியது என்றால் இதை செய்வது நாம் கர்த்தருக்காக செய்கிறோம். ஆகவே அந்த நோக்கம் பெரியதைத்தான் தாவீது இந்த வேலை பெரியது என்று சொல்கிறார். தாவீது சொந்த முன்மாதிரியில் அவர்களை கொடுக்கும்படி தூண்டினார். He stimulates them by his own example. ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய நாம் முன்னாடி நின்று ஆண்டவருக்காக செயல்படும் பொழுதுதான் மற்றவர்களையும் செய்யும்படிக்கு நாம் ஊக்குவிக்க முடியும். நாம் முதலில் கொடுத்தால் மற்றவர்களையும் நாம் கொடுக்க வைக்க முடியும். முதல்ல நம்முடைய தனிப்பட்ட முயற்சியும் முன் உதாரணமும் மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறது என்பதை பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், தாவீது தேவனுக்கு சோத்திரம் செலுத்தினார். ஆம் அருமையானவர்களே, கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக, ஆண்டவர் செய்த அற்புதங்களுக்காக நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். தாவீது சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்த அவரை அரசனாக அரியணையிலே கர்த்தர் அவரை உட்கார வைத்தார். இப்படிப்பட்ட மகத்தான காரியத்தை செய்த அவருடைய மகிமையான காரியங்களை நினைத்து தாவீது அவரை மகிமைப்படுத்துகிறார். அவருடைய மகத்துவங்களை, அவருடைய வல்லமையை, அவருடைய பலனை அவர் கர்த்தர் துதிக்கிறார். ஆகவே இப்படி தாவீது அவர் தந்த வெற்றியை கொண்டாடுகிறார். அவர் தாவீதுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இன்றைக்கு நாமும் தேவ சமூகத்தில் கர்த்தரை நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாம் அவரை பாடி மகிமைப்படுத்த வேண்டும். வசனம் சொல்கிறது, பதினோராவது வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது, சொல்ல முடியாத அவருடைய மகத்துவத்தை துதித்துகிறார் துதிக்கிறார். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர் என்று சொல்லி நீர் ஆளுகை செய்கிற ஆண்டவராய் இருக்கிறீர் என்று அவரை கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். ஆம் அருமையானவர்களே, ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை தேவன் என்று அறிந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணாமலும் துதியாமலும் இருந்ததினால் அவருடைய இருதயம் இருளடைந்தது என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் கர்த்தரை அவருடைய மகத்துவத்தையும் வல்லமையும் எண்ணி நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் தான் கர்த்தர் தான் எல்லாவற்றிற்கும் உரிமையாளர். அவர்தான் சொந்தக்காரர். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள் என்று அவரை துதித்து மகிமைப்படுத்துகிறார். ஆகவே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவு நமக்குள்ளே இருக்க வேண்டும். வானத்திலும் பூமியிலும் இருக்கிற எல்லாமே கர்த்தருடையவைகள். He is the owner of everything. ஆகவே அவரை நாம் உயர்த்த மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை தருகிறார். அவரை விசுவாசிக்கிற, அவரை பற்றி கொள்ளுகிற, அவரை நம்புகிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் நன்மையானதை தருகிறார். வசனம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. ஆகவே அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றிற்காக கர்த்தரை துதியுங்கள். உங்களுக்கு கொடுத்த அருமையான உங்களுடைய குடும்பத்தாருக்காக துதியுங்கள். ஆண்டவர் கொடுத்த வீட்டுக்காக துதியுங்கள். ஆண்டவர் கொடுத்த வாகனங்களுக்காக, உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் இந்த ஐஸ்வர்யமும் கனமும் அவரிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வந்திருக்கிறது. ஆகவே இதில் பெருமை பாராட்ட ஒன்றுமில்லை என்பதை நாம் அறிந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர்தான் நமக்கு பலனை கொடுத்து பெரியவனாக்குகிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவர்தான். ஐஸ்வர்யத்தினுடைய அந்த மேன்மையை கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நான்காவது காரியம், தாவீது மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை அவர் விளக்குகிறார். He explains the fellowship with God. மனிதன் தேவனை சார்ந்து வாழக்கூடியவனாக இருக்கிறான். மனிதன் வாழ்நாள் குறுகியவனாக இருக்கிறான். மனிதன் தகுதியற்றவன். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற இந்த மனிதன் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனிதன் சார்ந்து வாழ்கிற ஒரு உயிரினம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவைக்காக நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம் குறைகளை நிறைவாக்குகிறவர் அவர்தான். ஆகவே தாவீது இங்கே அதை தான் யோசித்து இங்கே கர்த்தரை துதிக்கிறார். ஆகவே நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம் என்று சொல்கிறார். ஆகவே மனிதன் ஒரு குறுகிய கால உயிரினம், வாழ்க்கை ஒரு பிரயாணம் என்று சொல்கிறார். வாழ்க்கை வாழ்க்கையை வாழும்போது நாம் அந்நியர்களாக இருக்கிறோம், இந்த பூமியிலே பரதேசிகளாக இருக்கிறோம் என்று சொல்கிறார். வாழ்க்கை நிலையற்றது, அது ஒரு நிழல் நிழல் போன்றது என்று சொல்கிறார். யோபுவும் பன் பதினான்கு ரெண்டில், சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஆறில் மனிதனுடைய வாழ்க்கை நிழல் போன்றது என்று சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அருமையானவர்களே, கொஞ்ச காலம் நாம் வாழப்போகிறோம். அதை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து வாழுவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வாழ்வோம். நம்மால் இயன்ற மட்டும் நாம் பிரயாசங்களை எடுக்க வேண்டும். கர்த்தர் ராஜ்யத்தை கட்டுவதற்கு, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நாம் பிரயாசங்களை எடுக்க வேண்டும். மனிதன் செய்வதை கர்த்தர் கவனிக்கிறார் என்று சொல்கிறார். ஆம், கர்த்தர் சகலத்தை அறிந்தவர். ஆகவே அவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். நம்முடைய மனசாட்சியே நாம் தவறு செய்யும் போது குற்றப்படுத்துமானால் அதை காட்டிலும் பெரியவராக இருக்கிறவர் நம்முடைய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆகவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற அந்த நல்ல கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆகவே நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிறார். ஐந்தாவது பார்க்கிறோம், தாவீதினுடைய கடைசி ஜெபம், the last prayer of David, பதினெட்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும். முதலாவது அவர் மக்களுக்காக ஜெபத்தை ஏறெடுக்கிறார். He offered the prayer for people. மக்கள் மன உற்சாகமாய் பிரபுக்களும் சாதாரண ஜனங்களும் கர்த்தருக்காக வெள்ளி, பொன், விலையுயர்ந்த கற்கள், வெண்கலம், இரும்பு போன்ற பொருட்களை கர்த்தருக்காக கொடுத்தார்கள். தாவீது தாவீதினுடைய முன்மாதிரி ஜனங்களையும் ஊக்குவித்தது. அவர்கள் உற்சாகமாய் கொடுத்து சந்தோஷப்பட்டார்கள். ஆம் அருமையானவர்களே, தாவீது இப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை அவளுக்கு இருப்பதைக் கண்டு அவர் தேவ சமூகத்திலே அந்த மக்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். என்ன ஜெபிக்கிறார்? முதலாவது பார்க்கிறோம், உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தனையை நினைவையும் என்றென்றைக்கு காத்தருளும் ஆண்டவரே. ஆகவே இப்படி இவர்கள் தேவ ராஜ்யத்தை கட்டும்படிக்கு, தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படிக்கு சந்தோஷமாக உற்சாகத்தோடு ஒரு கொடுக்கிற ஒரு நினைவும், வேலை செய்கிற ஒரு நினைவும், ஒன்றுபடுகிற ஒரு நினைவும் அவர்களுக்குள்ளே வந்ததே, அதை நீ காத்துக்கொள்ளும் என்று ஜெபம் பண்ணுகிறார். ஆம் அருமையானவர்களே, ஆகவே இப்படி நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்களோடு சேர்ந்து ஊழியம் செய்யவும், உங்களோடு சேர்ந்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யவும், தேவராஜ்யத்தை கட்டவும், உங்களோடு சேர்ந்து கொடுக்கவும் மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்க்கிறோம், அவர் இருதய அவர்களுடைய இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும் என்று ஜெபம் பண்ணுகிறார். ஆம், இந்த விசுவாசிகளுடைய இருதயம் ஆண்டவருக்கு நேராக அவரை விசுவாசிக்கிற, அவரை பற்றி கொள்ளுகிற ஒரு இருதயமாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஏன் இப்படி ஜெபிக்க காரணம், மக்களுடைய வாக்குறுதியும் தேவனோடு செய்த அவர்களுடைய உடன்படிக்கையும் அவர்கள் மீறக்கூடாது. ரெண்டாவது, நம்பிக்கையை அவர்கள் இழக்கக்கூடாது. இதற்காகவே அவர் இப்படி உற்சாகமாக அவர் ஜெபம் பண்ணுகிறார். ரெண்டாவது காரியம், இந்த வேலைக்காக தேவன் தெரிந்து கொண்ட தன்னுடைய மகனாகிய சாலமோனுக்காக ஜெப ஜெபிக்கிறார். He offered the prayer for Solomon. என்ன ஜெபம் பண்ணுகிறார்? அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அதிலே அவன் நடக்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறார். அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காகவும் சபைக்கு வருகிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபியுங்கள். அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று, அப்படிப்பட்ட ஒரு மனதை நீ தர வேண்டும் என்று அவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். உமது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், உத்தம இருதயத்தை தாரும் என்று ஜெபம் பண்ணுகிறார். ஆம் அருமையானவர்களே, செய்த அவர் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்ட அந்த நோக்கத்தை செய்து முடிக்க ஒரு நல்ல இருதயத்தை தாரும். ஏனென்றால் ஆட்சியும் பதவியும் சாலமோனுக்கு வந்துவிட்ட பிறகு அவன் திசை மாறி செல்லக்கூடாது, அவனுடைய சிந்தை வேறு சிந்தையாக மாறிவிடக்கூடாது. ஆகவே இந்த க இந்த செயலை கர்த்தருக்காக செய்யக்கூடிய இந்த வேலையை அவன் உத்தமமாக செய்து முடிக்க வேண்டும், அதில் உறுதியாயிருந்து செய்ய வேண்டும் என்ற அந்த இருதயத்தை தாரும் என்று தாவி தாவீது சாலமோனுக்காக ஜெபிக்கிறார். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கும்படி செய்யும் என்று ஜெபம் பண்ணுகிறார். தொடங்கினதை முடித்து தீர நீர் அவருக்கு பலன் தாரும் என்று ஜெபிக்கிறார். ஆகவே பாருங்கள், பொருட்கள் ஆண்டவர் தருகிறார், பலனை கர்த்தர் தருகிறார். இவைகளுக்காக அவர் நன்றி சொல்றது மட்டுமல்ல, அவர்கள் தொடர்ந்து இதை செய்து நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் முழு மூச்சாக அவர் ஜெபம் பண்ணுவதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் வீட்டை கட்டுகிறார், சபையை கட்டுகிறார், நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தேவைகளை சந்திக்கிறார், பலனை தருகிறார், செய்ய வேண்டிய பலனை தருகிறார். ஆகவே நாம் ஒருபோதும் பெருமை பாராட்டுவது படிக்கு நாம் கர்த்தரை உயர்த்துகிற, அவரை மகிமைப்படுத்துகிற, மேன்மைப்படுத்துகிற தேவ பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு தாவீதினுடைய வாஞ்சை, தாவீது கர்த்தர் மேல் இருக்கிற பிரியம், தாவீது கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணித்தது, இவைகளெல்லாம் நாம் நினைத்து நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அவைகளை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிப்போம். நிச்சயம் கர்த்தர் இயேசுவின் நாமம் நம்முடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் உங்கள் குடும்பத்திலும் மகிமைப்படுவாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நல்ல அருமையான வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீதான் எல்லாவற்றிற்கும் உரிமையாளராக ஆண்டவரே அதிகாரியாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் இந்த நாளில் அறிந்து கொள்கிறோம்ப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆம் தகப்பனே, வீட்டையும் நீதான் கட்டுகிறீர், ஆலயத்தை நீதான் கட்டுகிறீர், உண்டான எல்லாவற்றையும் தேவைகளை நீதான் தருகிறீர், பலனை நீதான் தருகிறீர். ஆகவே அருமையான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். தொடர்ந்து அவர்களுக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும் என்று ஜெபம் பண்ணுகிறோம். தேவைகளை சந்தித்தருளும். உம்முடைய நாம மகிமைக்காக அவர்கள் உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாக, ஒன்றுபடுகிறவர்களாக, செயல்படுகிறவர்களாக கர்த்தர் மாற்றும் என்று ஜெபம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.